விஜயிடம் வந்து சொந்த சரக்கே கிடையாது.
ஆ.
திமுக ஒரு தீய சக்தி என்று யார் சொன்னார்கள் முதலில் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ரஜினிகாந்தை களத்திலே இறக்க முடிய ரஜினிகாந்தை களத்திலே இறக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ரஜினிகாந்த் வர வேண்டிய நேரத்துக்கு வருவேன், கரெக்ட் டயத்துக்கு வருவேன்னு சொல்லி கரெக்டாக வராமல் போயிட்டார்.
ம்.
அப்படி ரஜினிகாந்த் வந்து கடைசியாக என்ன சொன்னார்? எனக்கும் திருவள்ளுவருக்கும் காவி வண்ணத்தை பூசவே முடியாதுனாரு. அவர் எஸ்கேப் ஆயிட்டார்.
ம்.
விஜய் அந்த இடத்தில் மாட்டிக்கொண்டார்.
ஓகே.
சர்வே கல்லில் தான் தீபம் ஏற்றணும், தீபத்தூணில் ஏற்றக்கூடாதுங்கிறதுக்காக தீபத்தூண் என்று பொய்யாக சர்வே கல்லை மாற்றி ஒரு நாடகத்தை நடத்தி நீதிமன்றத்திலே ஒரு பொய்யான தீர்ப்பையும் வாங்கி, அரசியல் சாசனத்துக்கு எதிரான தீர்ப்பையும் வாங்கி மதக்கலவரத்தை விதைக்க வேண்டும் என்று பாஜக முடிவு செய்து, உள்ளூர்காரன் வம்புழுக்க வரமாட்டேங்கிறான், இந்து முஸ்லீம் சண்டையை உருவாக்க முடியலைன்னு வெளியூர்ல இருந்து ஆட்களை இறக்குமதி செய்து பிரச்சனையை உருவாக்குகிற போது பாஜக எனக்கு கொள்கை எதிரி என்று சொன்ன விஜய் அதற்கு எதிராக குரல் கொடுக்காமல் மௌனமாக இருக்கிறார், கள்ள மௌனமாக இருக்கிறார்.
ம். ம். இல்லை அவர்
பிரச்சனைகளில் எல்லாமே மௌனமாக இருப்பதன் மூலமாக விஜய் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறார் என்கிற கேள்வி வருகிறது.
ம். ம். அமைதியாக இருக்கிறதுனாலே பாஜகவோட பாஜகவுக்கு துணை போகிறாருன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுமா சார்? ம். ம்.
சுயமாக ஒரு தத்துவத்தை உருவாக்க முடியாமல் அண்ணா எங்க தலைவர், எம்ஜிஆர் எங்க தலைவர் என்று விஜய் சொல்றாரு.
ம். ம்.
தன்னை வந்து தலைவா என்கிற படத்திலே வந்து ரிலீஸ் செய்வதற்கு தடையாக இருந்து கைகளை கட்டிக்கொண்டு மன்னிப்பு கேட்ட விஜய் ஜெயலலிதாவை தன்னுடைய வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு விட்டார்.
என்ன காரணம் சார் அது இப்படி போகிறதுக்கு?
அதிமுகவை கொள்ளைப்புறமாக கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் தாவேகாக்காரர்கள். தால ஆறு முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்த திமுகவையும் ஏழு முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்த அதிமுகவையும் தனக்கு போட்டியாக கருதி கொள்கிற விஜய் அரசியலிலே இன்றைக்கும் ஒரு LKG ப்ரீகேஜியாக தான் இருக்கிறாரு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைக்கு விஜய் அவர்கள் ஈரோட்டில் மக்கள் சந்திப்பில் வந்து பல்வேறு வகையாக திமுகவை எதிர்த்து பேசினார். அதில் குறிப்பாக ஜெயலலிதா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் துணை கொண்டு அவர்கள் குறிப்பிட்ட மாதிரி தீய சக்தி, நாங்கள் தூய சக்தின்ற பேசினது தான் ரொம்ப பேசும் பொருளாக இருக்குது. அது சரியான பேச்சா சார்? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜயிடம் வந்து சொந்த சரக்கே கிடையாது. திமுக ஒரு தீய சக்தி என்று யார் சொன்னார்கள் முதலில் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு காலத்திலே அரசியல் என்பது உயர்சாதி நலன்களை பாதுகாப்பதாக இருந்தது, செல்வந்தர்களை பாதுகாப்பதாக இருந்தது. ஜமீன்தார்களும் பண்ணையார்களும் அரசியல் கண்டு கொண்ட அரசியல் களத்திலே நிறைந்திருந்த காலகட்டத்திலே சாமானியர்களை அரசியலுக்கு கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா.
ம்.
எப்படி கல்வி வந்து குருகுலத்திலே சிறைப்பட்டு கிடந்ததோ அது பள்ளிக்கூடங்களுக்கு வந்து சேராமல், கல்லூரிகளுக்கு வந்து சேராமல், எல்லா சமூகங்களுக்கும் வந்து எப்படி கர்நாடக இசை என்கிற ஒரு இசை வடிவத்தை அக்ரஹாரத்திற்குள்ளே எப்படி சிறை வைத்திருக்கிறார்களோ இன்றைய காலகட்டம் வரைக்கும், அதே போலத்தான் கல்வியும் சிறைப்படுத்தப்பட்டிருந்தது, குருகுலத்திலே சிறைப்படுத்தப்பட்டிருந்தது.
ஓகே.
அரசியல் அதிகாரம் என்பது சிறைப்படுத்தப்பட்டதாக இருந்தது. அந்த களத்திலே இருந்து சாமானியர்களை அரசியல் படுத்தியவர் பேரறிஞர் அண்ணா.
ம்.
டீ கடையிலே அரசியல் பேசாதீர்கள், சலூன் கடைகளிலே அரசியல் பேசாதீர்கள் என்று ஒட்டி வைத்ததற்கு காரணம் சாமானியர்கள் அங்கெல்லாம் அரசியல் பேசினார்கள் என்பதுதான் காரணம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எளிய மக்களாக இருக்கிறவன், ஒடுக்கப்பட்டவனாக இருக்கிறவன், பிற்படுத்தப்பட்டவனாக இருக்கிறவன், சிறுபான்மை மக்களாக இருக்கிறவன், எல்லா சமூகத்திலேயுமே ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள், இவர்களையெல்லாம் அரசியல் படுத்திய இயக்கத்தை பார்த்து அன்றைய உயர்சாதி ஆதிக்க மனநிலை கொண்டவர்கள் இவர்களெல்லாம் தீய சக்திகள் என்றார்கள்.
ம். அப்ப விஜய் அவர்கள் யாரு சார்?
விஜய் என்பவர் யாருன்னா, தமிழ்நாட்டிலே பாஜக கால் பதிக்க முடியாமல் இருக்கிறது, அதற்கு பாதை போட்டு தருவதற்காக அனுப்பப்பட்ட பாஜகவினுடைய ஒரு ரகசிய தூதர் தான் விஜய்.
ம்.
ரஜினிகாந்தை களத்திலே இறக்க முடிய ரஜினிகாந்தை களத்திலே இறக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ரஜினிகாந்த் வர வேண்டிய நேரத்துக்கு வருவேன், கரெக்ட் டயத்துக்கு வருவேன்னு சொல்லி கரெக்டாக வராமல் போயிட்டார்.
ம்.
அப்படி ரஜினிகாந்த் வந்து கடைசியாக என்ன சொன்னார்? எனக்கும் திருவள்ளுவருக்கும் காவி வண்ணத்தை பூசவே முடியாதுனாரு. அவர் எஸ்கேப் ஆயிட்டார்.
ம்.
விஜய் அந்த இடத்தில் மாட்டிக்கொண்டார்.
ஓகே. பேரளவுல மட்டும்தான் எதிரின்னு சொல்லிக்கிட்டு வந்துட்டு இருக்காரா? கொள்கை எதிரி பாஜக அப்படின்ட்டு.
இப்போ உண்மையிலேயே கொள்கை எதிரி பாஜக என்பது உண்மையாக இருந்திருந்தா மகாத்மா காந்தியினுடைய பெயரை தூக்கிவிட்டு ஊரக வளர்ச்சி திட்டம் என்று சொல்லக்கூடிய நூறு நாள் வேலை திட்டத்திலே ஏழை எளிய கூலி விவசாயிகள், கூலி தொழிலாளர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் வயிற்றிலே அடிக்கக்கூடிய அளவிற்கு இந்த அரசாங்கம் அவர்களுக்கான நிதியை குறைத்திருக்கிறது, வேலை நாட்களை குறைத்திருக்கிறது.
ஆ. ம்.
அதற்கான மாநில அரசும் அதற்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று நிதி சுமையை வந்து மாநில அரசின் மீது தள்ளிவிட்டிருக்கிறது. சாதாரண ஏழை எளிய மக்கள், கூலி வேலைக்கு போகிற மக்களுக்கான துயரத்திற்கு குரல் கொடுக்க வேண்டுமா வேண்டாமா?
நிச்சயமா.
அதே மாதிரி மதுரையிலே பற்றி எரியக்கூடிய பிரச்சனையாக சர்வே கல்லில் தான் தீபம் ஏற்றணும், தீபத்தூணில் ஏற்றக்கூடாதுங்கிறதுக்காக தீபத்தூண் என்று பொய்யாக சர்வே கல்லை மாற்றி ஒரு நாடகத்தை நடத்தி நீதிமன்றத்திலே ஒரு பொய்யான தீர்ப்பையும் வாங்கி, அரசியல் சாசனத்துக்கு எதிரான தீர்ப்பையும் வாங்கி மதக்கலவரத்தை விதைக்க வேண்டும் என்று பாஜக முடிவு செய்து, உள்ளூர்காரன் வம்புழுக்க வரமாட்டேங்கிறான், இந்து முஸ்லீம் சண்டையை உருவாக்க முடியலைன்னு வெளியூர்ல இருந்து ஆட்களை இறக்குமதி செய்து பிரச்சனையை உருவாக்குகிற போது பாஜக எனக்கு கொள்கை எதிரி என்று சொன்ன விஜய் அதற்கு எதிராக குரல் கொடுக்காமல் மௌனமாக இருக்கிறார், கள்ள மௌனமாக இருக்கிறார்.
ம். ம். இல்லை, அவர் பேசாமல் இருப்பது தான் நல்லதுன்றதெல்லாம் சொல்றாங்களே சார், அந்த வகையில பார்க்கக்கூடாதா?
அரசியலிலே ஒருவன் பேசாமல் இருப்பது நல்லது என்று சொன்னால் பற்றி எரியக்கூடிய மணிப்பூர் கலவரத்தை பார்த்து கொண்டு அங்கு பெண்கள் பாலியல் ரீதியாக வன்புணர்வு செய்யப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு ஊர்வலமாக வரவழைக்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுகிற போது நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறேன் என்று ஒருவன் சொன்னால் அந்த அநீதிக்கு அவன் துணை போகிறான்னு அர்த்தம்.
ம். ஓகே, அதை தான் இதையும் ஒப்பிடணுமா?
அப்ப திருப்பரங்குன்றத்திலே நடக்கக்கூடிய மதக்கலவர முயற்சிக்கு பாஜகவினுடைய அட்டூழியத்திற்கு மௌனமாக இருப்பதன் மூலமாக தன்னுடைய ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறாரா விஜய் என்று சிறுபான்மை மக்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
மதுரையிலே நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய மக்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் இருக்கிறது. எனவே விஜய் அரசியலுக்கு அன்பிட் என்பதற்கான ஒரே உதாரணம், பற்றி எரிகிற பற்றி எரிகிற பிரச்சனைகளில் எல்லாமே மௌனமாக இருப்பதன் மூலமாக விஜய் யாருக்கு விசுவாசமாக இருக்கிறார் என்கிற கேள்வி வருகிறது.
ம். ம். அமைதியா இருக்கிறதுனாலே பாஜகவோட பாஜகவுக்கு துணை போகிறாருன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுமா சார்?
ஒரு கல்லூரி மாணவன் வந்து பரீட்சைக்கு மட்டும் போக மாட்டான், முக்கியமான நாட்களுக்கு அட்டண்டன்ஸ் போட மாட்டான்னா அவனை சிறந்த மாணவனாக எடுத்துக்கொள்ள முடியுமா?
ம். முடியாது.
அரசியல் என்பது என்ன? பாதிக்கப்பட்டவன் பக்கத்திலே நிற்க வேண்டும் என்பதுதான் அரசியல்.
ம்.
பாதிப்பை ஏற்படுத்துகிறவனுடைய தவறை தடுத்து நிறுத்துவதுதான் அரசியல். உன் கண்களுக்கு முன்னால் ஒரு அநீதி நடக்கிறது என்று சொன்னால் இரண்டு கைகளாலும் தடுக்க வேண்டும். தடுப்பதற்கு சக்தி இல்லாதவன் கூக்குரல் போட்டு அந்த அநீதிக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். தவிர்க்கவே முடியாத அந்த தவறுகளுக்காக வருந்த வேண்டும் என்று எந்த கள செயல்பாடுமே இல்லாம ராமே ஆண்டாலும் ராவணை ஆண்டாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை என்று சொல்வதைப் போல மத கலவரம் செய்ய வந்தவனையும் நான் தடுக்க மாட்டேன், மத கலவரம் செய்வ செய்வதனால் ஒருவேளை பாதிக்கப்படுவார்களோ என்கிற அச்சத்திலே இருப்பவர்களை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன் என்று சொன்னால் விஜய் அரசியல்வாதியா என்கிற சந்தேகம் நமக்கு வருகிறது.
ம். சமூகத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசாம இருக்கிறார் விஜய் அவர்கள். அதுக்கெல்லாம் நீங்க ஒரு சில காரணங்கள்லாம் சுட்டி காட்டுறீங்க. ஆனா இதையும் தாண்டி அவர் நடத்தக்கூடிய பிரச்சாரங்கள், மக்கள் சந்திப்பெல்லாம் நாளுக்கு நாள் ஒரு முன்னேற்றம் இருப்பதா நீங்க பாக்குறீங்களா சார்? ஏன்னா கடந்த சில இதெல்லாமே கூட என்ன விமர்சனம் முன் வச்சாங்கன்னா, மாவட்ட செயலாளர்களை அறிமுகப்படுத்துறதில்ல, விஜயை தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே தெரியறதில்ல, இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருந்தது. அதை வந்து இதுல சரி செஞ்சிருக்கிறார் நம்ம எடுத்துக்கலாமா?
சோசியல் மீடியாவிலே அவர்களை குறித்து வரக்கூடிய விமர்சனங்களை குறிப்பெடுத்து கொண்டு வைத்து கொண்டு அதையெல்லாம் நிறைவேற்றுகிற விதமாக கட்சியிலே மூத்த ஆளுமைகள் இல்லை, அனுபவமிக்கவர்கள் இல்லை என்று என்னை போல பல பேர் பேசி வருகிறார்கள்.
ம்.
அந்த குறிப்புகளை எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு அடுத்த நிகழ்வுகளிலே சரி செய்கிறார்கள். அப்ப நாங்க தான் வந்து சோசியல் மீடியாவில் கத்திக்கிட்டே கிடக்கிறவங்க தான் அரசியல் விமர்சகர்களாக இருக்கிறவர்கள், பத்திரிகையாளர்களாக இருக்கிறவர்கள் போடுகிற சத்தத்திற்கு செவிமடுக்கிறார்கள் வேண்டுமானால் சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் சுய புத்தி இருக்கிறதா இல்லையா?
ம்.
சொந்த புத்தி இருக்குதா இல்லையா?
இல்ல சார், அப்படி செஞ்சா இப்படின்றீங்க, இப்படி செஞ்சா அப்படி.
நான் என்ன கேட்கிறேன்? இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, இது நீயாக செய்திருக்க வேண்டாமா?
ம். ம்.
நீ ஒருத்தர் வீட்டுக்கு போறிய, அவர்கள் உங்களை உபசரிப்பது, அதாவது கூப்பிட்டு சோறு போட்டால் அது விருந்து, பசிக்குது சோறு தாங்கன்னு அதே சோத்தை கேட்டு வாங்கினோம்னா அது பிச்சை.
ம்.
சோறு ஒன்று தான், நடத்தப்படுகிற விதத்திலே ஒன்று விருந்தாக கௌரவிக்கப்படுகிறது, இன்னொன்று பிச்சையாக அவமதிக்கப்படுகிறது. ஒரு செயலை சுயமாக சிந்தித்து செய்வதற்கான அறிவுடைமை உங்களிடத்துல இருக்கிறதா?
ம்.
அறிவாற்றல் இருக்கிறதா? ஒரு கேள்வி இருக்கிறது.
ஓகே.
இப்போ நான் சொன்னேன், இப்போ கம்யூனிசம் என்கிற ஒரு மாபெரும் தத்துவம், மார்க்சியம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தத்துவம், ஒரு சிலர் பணக்காரர்களாகவே இருக்கிறார்கள், பெரும்பாலான பேர்கள் வந்து ஒரு சிலர் பணக்காரர்களாகவே இருக்கிறார்கள், பெரும்பாலான பேர்கள் ஏழைகளாகவே இருக்கிறார்கள்.
ம். ம்.
எல்லாரும் உழைக்கிறார்கள், ஒருவரிடத்திலே மட்டும் செல்வம் குவிகிறது. ஒருவர் மட்டும் அதானியாக இருக்கிறார், அம்பானியாக இருக்கிறார், குஜராத்தி மார்வாடியாக இருக்கிறார். மற்றவனெல்லாம் குடிக்க கஞ்சி இல்லாதவனாக இருக்கான், ரொட்டிக்கு வழி இல்லாதவனாக இருக்கான், சோத்துக்கு வழி இல்லாதவனாக இருக்கான். அப்படின்னா இந்த சமூக அமைப்பிலே ஏற்றத்தாழ்வு எங்கே உருவானது அப்படிங்கிறப்ப ஏழை பணக்காரன் என்கிற வித்தியாசம் இது ஏன் நிகழ்கிறது என்று காரல் மார்க்ஸ் சிந்தித்தார்.
ம். ம்.
ஏன் பணக்காரன் பணக்காரனாவே இருக்கான், ஏழை ஏன் ஏழையாவே இருக்கான் என்று பார்க்கிற போது ஏழை பணக்காரன் வேறுபாட்டை வந்து அகற்ற வேண்டும் என்று காரல் மார்க்ஸ் போன்றவர்கள் சிந்தித்த போது, மார்க்சியம் சிந்தித்த போது, இந்திய மண்ணிலே அது போன்ற தத்துவத்தை எப்படி நிலைநாட்டுவது என்று பார்க்கிற போது இங்கு பணக்காரர்களாக இருக்கிறவன், வசதி படைத்தவனாக இருக்கிறவன் உயர்ஜாதிக்காரனாக இருக்கிறான். அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாதவன், ஏழை ஏழை ஏழ்மையில் இருக்கிறவன் ஒடுக்கப்பட்டவனா இருக்கான், தாழ்த்தப்பட்டவனா இருக்கான், நிலமற்றவனா இருக்கான், கல்வியற்றவனா இருக்கான், அதிகாரமற்றவனா இருக்கான். அப்ப பிறப்பின் அடிப்படையிலே, சனாதனத்தினுடைய அடிப்படையிலே மனிதர்களை கூறு போட்டு வைத்து அவர்கள் உழைப்பு சுரண்டலை நிகழ்த்துகிறார்கள் என்கிற போது சமூக நீதி இயக்கங்கள் பிறந்தது. பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைப்போம்னாரு. அப்ப ஆதிக்கம் எங்கே குவிந்து கிடக்கிறது, அதிகாரம் எங்கே குவிந்து கிடக்கிறது, அதை எப்படி ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைப்பது என்று சொல்லுகிற போதுதான் உயர் சாதி நலன்களை பாதுகாக்கக்கூடிய சனாதன சக்திகளுக்கு எதிராக சமத்துவத்தை உருவாக்குவதற்கு, சமூக நீதி கோட்பாட்டை உருவாக்குவதற்கு ஒரு படை திரட்ட வேண்டும் என்று அண்ணா வந்து அரசியல் செய்தார். நீ அண்ணா வந்து அவர் உருவாக்கிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் வந்து உயிர்ப்போடு இருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறது, ஆறு முறை ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்திருக்கிறது, ஏழாவது முறை ஆட்சி அதிகாரத்திற்கு வருவோம் என்று அவர்கள் வந்து உறுதி கொண்டு உறுதியோடு கூறி பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி என்னதான் பிளவை சந்தித்தாலும் உடைந்தாலும், இரண்டு எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்து விட்டாலும் அறுபத்தி மூணு எம்எல்ஏக்களோடு எதிர்க்கட்சி தலைவராக edapadi pazhanisamy இருக்கிறார்.
ம். ம்.
சுயமாக ஒரு தத்துவத்தை உருவாக்க முடியாமல் அண்ணா எங்க தலைவர், எம்ஜிஆர் எங்க தலைவர் என்று விஜய் சொல்றாரு.
ம். ம்.
தன்னை வந்து தலைவா என்கிற படத்திலே வந்து ரிலீஸ் செய்வதற்கு தடையாக இருந்து கைகளை கட்டிக்கொண்டு மன்னிப்பு கேட்ட விஜய் ஜெயலலிதாவை தன்னுடைய வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு விட்டார்.
என்ன காரணம் சார் அது இப்படி போறதுக்கு?
அதிமுகவை கொள்ளைப்புறமாக கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள் தாவேகாக்காரர்கள்.
தாவேக்காவோட சிந்தனையா இது, இல்ல பாஜகவோட வழிநடத்தல செய்யறாரா? அப்படி எடுத்துக்கலாமா?
அதிமுக என்கிற கட்சி பலவீனம் அடைந்து விட்டது.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வசீகரமான ஒரு தலைமையாக அவர் இல்லை. அவரை பார்த்து கூட்டம் கூடுவதில்லை. என்னதான் நிர்வாக கட்டமைப்பு இருந்தாலும் கட்சி கட்டமைப்பு இருந்தாலும் அந்த கட்சி பலவீனத்தை அடைந்து விட்டது. அதனால் தன்னையே எம்ஜிஆராக கருதி கொண்டு அடுத்த எம்ஜிஆர் நான் தான்.
ம், ம்.
எப்படி இந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறவன்லாம் கிராமப்புறங்களில் போய் இந்த எம்ஜிஆர் வேஷம் போட்டு ஆடுவான், சிவாஜி கணேசன் வேஷம் போட்டு ஆடுவான், ரஜினிகாந்த் மாதிரி வந்து பரட்டை தலையை வச்சு ஒருத்தன் ஆடுவான்.
ம், ம்.
அது மாதிரி வந்து ஒரு வேஷம் போட்டுக்கொண்டு எம்ஜிஆர் முகமூடியை அணிந்து கொண்டு நான் தான் அடுத்த எம்ஜிஆர் என்று விஜய் சொல்வதற்கு முயற்சி செய்கிறார்.
செங்கோட்டையனே குறிப்பிடுறாரு சார், விஜய் எம்ஜிஆரோட ஒப்பிட்டு தானே பேசுறாரு, புரட்சி தளபதின்னு தானே, இளம் தளபதின்னு தானே சொல்றாரு. ம்.
அதாவது செங்கோட்டையனுக்கு இனி வந்து அரசியலிலே போவதற்கு போக்கிடமில்லை. பாஜகவும் அவரை தலைமொழிகிவிட்டது.
ம்.
அதிமுகவிலே சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று அவரை கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள், நீக்கப்பட்டு விட்டார். இனி போவதற்கு அவருக்கு புகலிடம் இல்லை. அரசியலிலே போவதற்கு வழியே இல்லாதவர்கள், போக்கிடம் இல்லாதவர்களுக்கான அகதி முகாமாக தவெக மாறிவிட்டது.
ம்.
கடந்த காலங்களிலே மதிமுக, திமுக, அதிமுக என்று பல இயக்கங்களிலே இருந்த நாஞ்சில் சம்பத்து கடைசியாக தவெக போயிருக்கிறார். அப்ப அரசியலிலே போக்கிடம் இல்லாதவர்களுக்கான இடமாகத்தான் இருக்கிறதே தவிர, மதிமுக தொடங்கிய போது பல மாவட்ட செயலாளர்கள் வந்து கலைஞர் எங்களுக்கு வேண்டான்னு வைகோக்கு பின்னாடி போனாங்க. அந்த மாதிரியான எழுச்சியோடு கூடியவர்கள் யாரும் ஒரு பின்னால் இல்லை.
ம், ம், ம்.
ஒன்று, அரசியல் அறிவற்ற அணில் கூட்டமாக இருக்கக்கூடியவர்கள், மைக் ஸ்டாண்டு மேலே ஏறி நின்று தலைவா என்று கத்தக்கூடியவர்கள், ஜெனரேட்டர் மேலே ஏறக்கூடியவன், கரண்ட் கம்பியை கையில் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவன், சுவர் ஏறி குதிக்கிறவன், இன்னொருத்தர் விட்டு சுவர் மேலே ஏறி நிற்கிறவன், எல்லா கூரைகளை உடைக்கிறவன், இப்படிப்பட்ட அறிவற்ற அரசியல் அறிவற்ற கூட்டம் ஒரு பக்கமோ, அரசியலில் இனி போக்கிடமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கான ஒரு இடமோ தாவேகாவினுடைய இடமாக இருக்கிறது.
ம். சார், தாவேக்கால இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் ஏன் சார் இந்த மாதிரிலாம் பேசணும்? அந்த நேற்றைக்கு மீட்டிங்ல கூட ஒரு பெண் அவர்கள் என்ன சொல்றாங்க, எங்க வீட்டுல ஒன்பது ஓட்டு இருக்கு, அதுல ஒரு ஓட்டு கூட விஜய்க்கு விழலன்னா சோத்துல விஷம் வச்சிருவேன். இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சையில சிக்கிறது தவெகவின் ஆட்களாவே இருக்கிறாங்களே சார்.
விஜய் வந்து தன்னுடைய வீட்டு மாடியிலே வந்து வாக்கிங் போனப்ப திடீர்னு ஒருத்தன் ரெண்டு நாள் அங்கே ஒளிஞ்சிருந்து தலைவா அப்படின்னு கத்துனான்.
ம். ஆமா, செய்திகள்லாம் பார்த்தோம்.
பார்த்தோம்ல.
ஆ.
அப்போ விஜய் என்ன செய்தார்? ஏன்டா ரெண்டு நாளாக ஒளிஞ்சு கிடக்க, சாப்பிடாம வேற கிடந்திருக்க, சாப்பிடு, நீ எந்த ஊருப்பா, உனக்கு பஸ்ஸுக்கு காசு தரேன், ஊருக்கு போய் சேர் நல்லபடியான்னு சொல்லலை அவர்.
ம். ம்.
அவர் உடனே ஃபோன் பண்ணி மனநல காப்பகத்தில் அவன் ஒப்படைச்சிட்டாரு.
அப்படி என்றால் தான் வீட்டு சுவரேறி குதித்து ஒளிந்து கிடக்கிற ரசிகனை மனநோயாளியாகத்தான் விஜயே பார்க்கிறார். நான் பார்க்கிறேன்.
ஓகே ஓகே
தன் வீட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு விஷம் வச்சு கொள்ளுவேன்னு சொல்லக்கூடியவர் மனநோயாளியாகத்தான் இருக்க முடியும். அவரை மனநல காப்பகத்தில் உடனடியாக சேர்க்க வேண்டும்னு சம்பந்தப்பட்டவர்களுக்கு மனநல சிகிச்சை தர வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன்.
ம் ம்
ஏன்னா இங்கே அந்த கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மனநல காப்பகத்தில் இலவச சிகிச்சை அரசாங்கம் பண்ணி கொடுக்குது. அதனால உடனடியாக மனநல காப்பகத்தில் அவர்களை சேர்க்க வேண்டுமே தவிர இவர்கள் எல்லாம் அரசியல் படுத்தப்பட்டவர்கள் அல்ல.
ஓகே
அரசியல் படுத்தப்பட்டவர்கள் என்பவர்கள் எப்படி இருப்பார்கள்னா பல எதிர்ப்பு அரசியலை அவர்கள் சமாளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்களே தவிர, நான் என்ன சொல்றேன், விஜய்க்கு வந்து அவர் ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும்னா மக்களை திரட்டணும், வாக்காளர்களை திரட்டணும்னு சொன்னா தான் நீ அரசியல்வாதி.
ம் ம்
ஏழு பேரை விஷம் வச்சு கொள்வேன்னா நீ கொலையாளி இல்லை, சட்டப்படி நீ யாரு? அட்டம்ப்ட் மர்டர், உன் மேல வந்து கொலை கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்படணும்.
மறு முயற்சி ப ம் ம்
இது ஒரு பண்பாடான அரசியலா? நாகரிகமான அரசியலா? இது ஒரு கலாச்சார சீரழிவு இல்லையா? அது சினிமா நடிகனை பார்த்து நீ வந்து அவனை மேலே ஏறி குதிப்பேன் நான் எந்த கட்சியிலேயாவது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மாநாடு நடக்கிற இடத்துல மரத்திலே இருந்து குதிக்கக்கூடாது, கரண்ட் கம்பியை பிடிக்கக்கூடாது, ஜெனரேட்டர் மீது ஏறக்கூடாது என்று எங்கேயாவது சொல்லியிருக்கிறானா?
ம். இப்படி அடுத்த வீட்டு மாடியில ஏறக்கூடாது.
நான் கேட்டேன் ஒரு தாவேக்காரன்ட்ட, ஏன் அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுறியலே, ஏன் வந்து எல்லாத்துக்கும் சேர் போடலை உட்கார்றதுக்குன்னு கேட்டால் பிளாஸ்டிக் சேரை பூரா உடைச்சிருவாங்க.
ம் ம் <laughs> அதனால தான் இந்த
முதலமைச்சர் நாற்காலியை விஜய்க்கு தர வேணும்னு சொன்னால் அவரை நம்பி பிளாஸ்டிக் சேரே தரமாட்டேங்கிறானே, வாடகைக்கு விடுறவன் உடைச்சிருவாங்கிறான்.
ம் ம்
அப்ப இப்படி ஒரு குரங்கு கூட்டம் மாதிரி ஒருத்தரை வந்து ஒழுங்குபடுத்தப்படாத, நெறிப்படுத்தப்படாத, சரிப்படுத்தப்படாத கூட்டத்தை வைத்துக்கொண்டு என்ன சாதிக்க போறாரு?
ஓகே சார், இறுதியாக ஒரு கேள்வி. விஜய் அவர்கள் அதிமுக ஜெயலலிதா அவர்கள்லாம் துணையோ துணை கூப்பிட்டுக்கிறாருன்னா அதிமுக அதிகாரத்தை கைப்பற்ற பார்க்குறாருன்னு சொல்றீங்க. பாஜகவை வந்து என்ன சொல்றாங்க, அதிமுகவை விழுங்கிடும், இன்னும் விழுங்கிட்டு தான் வருதுன்றாங்க. அதே நிலை தான் தாவேக்காவும் செஞ்சிரும்ன்ற மாதிரி நம்ம பார்க்கணுமா? அதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
பாஜக அதிமுகவை விழுங்க பார்க்கிறது, தாவேக்காவும் விழுங்க பார்க்கிறது.
ம் ம்
இரண்டு பேருக்கும் போட்டி நடக்கிறது. யார் யாரை விழுங்க போகிறார்கள் என்கிற போட்டி நடக்குது.
யாரு அதிமுக? ஓகே.
அதனால
இல்லை, களமே சந்திக்காதவங்க இன்னைக்கு அதிமுக பேசணும்னா நான்குல மூன்று பங்கு, பத்து வருஷம் ஆட்சி எல்லாத்தையுமே ச சந்திச்சு ஆட்சியில் இருந்தவங்க, அப்படி இருக்கவங்கள களத்திலே இல்லாதவங்கன்னு பேசுறதுலாம் எந்த வகையில் சார் லாஜிக் இது?
பூனை வந்து கண்களை மூடிக்கொண்டால் உலகம் இருட்டாகிவிடும் சொல்றது மாதிரி தமிழ்நாட்டிலே வந்து குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவிற்கு கொடி பறந்து கொண்டிருக்கிறது.
ம்
அங்கே ஒரு கிளை செயலாளர் இருக்கிறான். இரட்டை இலை சின்னத்தை தெரியாத வயதான கிழவிகள் கூட கிடையாது. பழைய யாருமே இரட்டை இலை சின்னம்னா எனக்கு என்னன்னு தெரியாது என்று சொல்லக்கூடிய ஒரு வாக்காளன் கூட தமிழ்நாட்டிலே கிடையாது.
ம் ம்
அந்த கட்சிக்கு வந்து இன்றைக்கு சில பின்னடைவுகள் இருக்கலாம், அதற்காக அந்த கட்சியே இல்லை என்று ஆகிவிடுமா?
ஓகே. கிடையாது.
இன்றைக்கும் எதிர்கட்சி தலைவர் edapadi pazhanisamy தானே, அவர் கையில் அறுபத்தி மூணு எம்எல்ஏக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள்ல.
ஆமா.
அதனால இருபது சதவீத வாக்கு வங்கியை வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பெற்றிருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சியை பார்த்து நீ அரசியல் கட்சியே கிடையாது, நீ ஒரு ஆளே கிடையாதுன்னா எந்த பிரச்சனைக்கும் களத்துக்கு வராத விஜயை வந்து நீ எப்படி ஒரு ஆளாக கருத முடியும், எப்படி அதை அரசியல் கட்சியாக கருத முடியுங்கிற பல கேள்விகள் இருக்கிறது.
ம், ம். ம்.
விஜயினுடைய கட்சிக்காரர்கள் அரசியல்படுத்தப்படவில்லை என்பது அல்ல, விஜயே அரசியல்படுத்தப்படலை. விஜய்க்கே வந்து இன்னும் அரசியல் அரசியல் ரீதியான புரிதல்கள் வந்து சேரவில்லை.
ம், ம்.
அதனால எங்கு வந்து அதிகாரம் வந்து குவிந்து கிடக்கிறதோ அவர்களை நோக்கி கேள்வி கேட்பதற்கு அச்சப்பட்டு ஸ்டாலினை வந்து அங்கிள்ங்கிறது, ஸ்டாலின் சார் நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லாட்டினா நான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருப்பேன், மாடியில் தான் இருப்பேன், நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன்னு சவால் விடுறதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம், ம்.
இதெல்லாம் ஒரு ஒரு பண்பட்ட அரசியல் அல்ல, மெச்சூரிட்டியான அரசியல் அல்ல.
ம், ம்.
அதனால் விஜய் வந்து அரசியலிலே ஒரு கத்துக்குட்டியாக இருக்கிறார். எழுபத்தைந்து ஆண்டு காலத்தை நிறைவு செய்யக்கூடிய திமுகவையும், ஏறத்தாழ ஆறு முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்த திமுகவையும், ஏழு முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்த அண்ணா திமுகவையும் தனக்கு போட்டியாக கருதி கொள்கிற விஜய் அரசியலிலே இன்றைக்கும் ஒரு LKG ப்ரீகேஜியாக தான் இருக்கிறாரு. பால்வாடியில் சேர்ந்து படிக்கிற இடத்துல தான் இருக்கிறாரு. இன்னும் முளைச்சு மூணு இலை விடலை.
ம், ம்.
தன்னை ஆலமரமாக கருதி கொள்கிறார். பெரிய ஆலமரத்தை வந்து நான் வீழ்த்திடுவேன் என்று மூணு இலையை வந்து முளைச்சு மூணு இலை விட்ட ஒரு சின்ன செடி வந்து ஆலமரத்தை வீழ்த்திடுவேன்னு சொல்கிறது மாதிரி திமுகவை தனக்கு எதிரி என்று சொல்லிக் கொள்கிறார். சமபலத்தோடு நீங்கள் கட்டமைப்பை உருவாக்கி களத்திலே சந்திப்பதற்கு நீங்கள் அரசியல் ரீதியாக தயாராவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் ஆகும். இந்த தேர்தலிலே நீங்கள் ஒருபோதும் வெல்ல முடியாது.
பல்வேறு கருத்துக்களை ஆழமா பகிர்ந்திருக்கீங்க சார். மிக்க நன்றி.